யாரெல்லாம் உங்க கூடவே இருக்கிறாங்களோ அவங்க மூலமாக பக்கபலமான நல்ல உதவிகள் கிடைத்து வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அவரை சிறப்பாக ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், தமிழ் மாத பிறப்பாக ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். தமிழ் புதிய மாத பிறப்பான ஐப்பசி முதல் தேதி. இந்த மாதம் ஐப்பசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை கிரகணம் வருதுங்க. இந்த மாசம் பொதுவாகவே நோய் நொடிகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்கு. ஸோ அனைவருமே மிக மிக சுத்தபத்தமாக ஹைஜீனிக்காக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையை பெறுகிறார். குரு பார்வையானது ராசியின் மீதும் மூன்றாம் இடத்தின் மீதும் ஐந்தாம் இடத்தின் மீதும் விழுகிறதுங்க. ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது குடையவன் சிறப்பான சூழ்நிலையில் அமைந்துள்ளார். ஒன்பது குடையவன் வலுவாக உள்ளார். மேலும் இன்றைய தினம் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையானது நீச்சமங்க ராஜயோகம் எனப்படும் மிகப்பெரிய நல்ல யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்குதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடம் நீங்கள் அனுசரணையாக நடந்து கொண்டால் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இனிமையான நாளாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு திருமணத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கூடி வந்திருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் சம்பந்தமான எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் தயங்காமல் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களது தாய் மாமா வழியில பெண் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா தாய் மாமா வழியில இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் வந்து திருமணம் செய்ய முயற்சி செய்யலாம். உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது உறவினர்கள் மூலம் நல்ல நன்மைகள் உண்டுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உறவினர்களிடம் நீங்கள் அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் வீட்டில் உள்ளவர்களிடமும் உறவினர்களிடமும் பகைமை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே யாருடனும் சண்டை போட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது தாய் மாமா வழியில நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணத்திற்காக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு.
மேலும் இன்றைய தினம் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்தெந்த வகையில நல்லது அப்படின்ற மாதிரி ஃபீலிங் தருதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு செய்யறதுக்கு ஒரு அற்புதமான நாள். எனவே இன்றைய தினம் உங்களது மனசாட்சி பிரகாரம் எது நல்லதுன்னு உங்களுக்கு படுதோ அதை தாராளமாக செய்யலாம். பழைய நண்பர்கள் மூலமாக இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிச்சயமா அந்த ஆலோசனைகளை பின்பற்றினீங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உங்களுடைய பணத்தை ஹேண்டில் பண்றதுக்கு மற்றவங்களை நீங்க அனுமதிக்காதீங்க. குறிப்பா உங்களது நண்பர்கள், உறவினர்களை இன்றைய தினம் நீங்கள் அனுமதிக்க வேண்டாங்க. மற்ற நாட்களில் நீங்க அனுமதிச்சிருக்கலாம், ஆனா இன்றைய தினம் நீங்கள் யாரையும் அனுமதிக்க வேண்டாம். உங்களோட பணத்தை நீங்க தான் செலவு பண்ணணும். நீங்க தான் வந்து அதை மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா உங்க பட்ஜெட் வந்து சீக்கிரமாவே தாண்டி போயிட்டு கடன்ல சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில நண்பர்கள் வந்து உங்களது கண்ணீரை வந்து துடைக்கக்கூடிய வகையில் விசேஷமாக நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களை மனசுல படுற புதிய புதிய ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. எனவே பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மனசுல வந்து நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு தோணும். அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதிய ஐடியாக்களை சோதிக்கிறதுக்கு சரியான தருணமாக இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான தினங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. உங்களுடைய அலுவலகத்தை வந்து இடம் மாற்றணும் அல்லது உங்களது ஜாபை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மாற்றங்களை இப்போ ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு தருணம் அமைந்துள்ளது. இனிய மாற்றங்கள் உங்களுக்கு இடமாற்றங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வரவை விட சற்று செலவுகள் அதிகமாகவே இருந்தாலும் இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாளாகவே அமையப்பெறுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. உயர்கல்வி நீங்கள் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான நல்ல தேவையான உதவிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுத வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையை இனிமையாக்கணும்னு சொல்லிட்டு நீங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்தாலும் சரி, எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக பலன் தருங்க. எனவே திருமண உறவை பலப்படுத்த தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, தினசரி நம்ம போடக்கூடிய புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா ராசி பலன்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த அமையுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா கூட செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த தினத்திற்கான இனிமையான உங்களது வாழ்க்கை அமைய நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய பேர் ஆவாங்க. அவர்கள் மூலமாக உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் சில மகிழ்ச்சியான தருணங்களும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களோடு பேசி கலகலப்பா சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பழைய நினைவுகள், பழைய ஞாபகங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் மனசுல இருந்தது அப்படின்னா அதெல்லாமே நீங்கிவிடும். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. மனசுல வந்து உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. குறிப்பாக இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டிய நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா உங்க பலனை வந்து நீங்க அதிகமாக பெற முடியும். நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியுங்க. எனவே வெற்றிகள் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. வேகம் வேண்டாம், விவேகத்துடன் செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாகவே நமது கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே வந்து யார் யார் உங்க கூடவே இருக்கிறாங்களோ, பக்கத்துல இருக்காங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக பக்கபலமாக நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்ற டார்கெட் வந்து நான் ரீச் பண்றதுக்கு உதவி பண்ணுங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் தினசரி கிடைக்க நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவிடுங்க. Thank you friends, have a wonderful day.